ஈசிஆர்ல ப்ராப்பர்ட்டி வாங்க எதுக்கு க்ரோர்ஸ்?
லேக்ஸ் போதுமே.
Just four lakhsல E C R கோவளத்துல beach resort plot. E M I twelve thousand only. Stepstone presents Secret Aura at E C R Kovalam. Grand launching on twenty-second, twenty-third and twenty-fourth August two thousand twenty-five.
Captain Vijayakanth அவர்களோட பர்த்டே வந்து வரப்போகுது. அதுக்காக அவரோட captain prabhakaran movie வந்து ரீ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க.
தமிழ் சினிமாவில் முதல்ல வந்து சென்டிமெண்ட்லாம் இருக்குது. நூறு நாள் படம் வந்து ஓடாது, நூறாவது நாள் படம்னா அது ஓடாதுன்ற சென்டிமெண்ட்.
ம், ம்.
அந்த சென்டிமெண்ட்டை விஜயகாந்த் உடைச்சார். பெரிய அளவில் அந்த படம் வந்த காலகட்டத்தில் வந்து மிகப்பெரிய வந்து ஒரு அரசியல், ஒரு பக்கம் அரசியல் சூறாவளி, இன்னொரு பக்கம் ர ரசிகர்கள்ட்ட கொண்டாட்டம்.
ம்.
பெரிய வந்து தமிழ் சினிமா உழுக்கின படங்களில் நீங்கள் லிஸ்ட் அவுட் பண்ணீங்கன்னா விஜயகாந்தை பற்றி அதிகமாக பேசினா அழக்கூடிய மனிதர்கள் வந்து இன்றைக்கி ரெண்டு பேர் இருக்கிறாங்க. யார்? ராதாரவி சொல்ல முடியும், இன்னொருத்தர் வந்து.
ராதாரவி. Fine Time Cinema நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில சார் ஜெயக்குமாரா ஜெய்சங்கர் சார் தான் நம்ம கூட இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இன்னைக்கு வந்து சினிமா குறித்து நிறைய பேச போறோம். முதல்ல வந்து பாத்தீங்கன்னா விஜயகாந்த், கேப்டன் விஜயகாந்த் அவர்களோட பர்த்டே வந்து வரப்போகுது. அதுக்காக அவரோட captain prabhakaran movie வந்து ரீ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு வந்து பண்ணியிருக்காங்க. அது வந்து அவங்களோட ரசிகர்களா இருக்கட்டும், இல்லைன்னா யங்ஸ்டர்ஸ் இப்ப எல்லாருக்குமே அது வந்து மிகப்பெரிய ஒரு விஷயமா இருக்குது, போய் பாக்குறாங்க நிறைய அப்படின்னும் போது அந்த படத்தை பத்தி சொல்லுங்க சார். அந்த படம் எடுத்ததே வந்து பாத்தீங்கன்னா ஒரு
இல்லை, தமிழ் சினிமாவில் முதல்ல வந்து சென்டிமெண்ட்லாம் இருக்குது. நூறு நாள் படம் வந்து ஓடாது அப்படின்னு சொல்லி பல பெரிய நடிகர்கள்லாம் வந்து பயந்த காலகட்டம் ஒன்று இருக்குது. சென்டிமெண்ட்டாக ரஜினி அவர்கள் கூட கேட்டால் பக்தி படத்தை நடிச்சிட்டார் ஸ்ரீ ராகவேந்திரர்.
ஆமா.
அதில் வந்து உங்களுக்கு சராசரியாக அந்த படம் வந்து பெரிய வரவேற்பு இல்லைனா கூட வந்து அது ஆன்மீகம் சார்ந்த ஒரு விஷயமாக பார்க்கப்படுறதுனால ராகவேந்திரர்னா யாருன்னு தெரியாது.
ம், ம். அது அவ்வளவு எதிர்ப்பு.
ஆனால் ரஜினி அவர்கள் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்.
ஆ, ஆ. ஓகே.
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ராகவேந்திரர் ஒரு சாமி, ஆனால் அவருடைய வாழ்க்கை வரலாறு நமக்கு தெரியாது.
ம், ம்.
அவர் வந்து பெரிய கோயில்கள் கூட இங்கே வந்து பெரிய அளவில் கிடையாது.
ஆமா.
சாய்பாபா இருக்கிற அளவு கூட ராகவேந்திரர் கோயில் கிடையாது தான். ஆனால் வந்து அவருடைய வாழ்க்கை வரலாறு வந்து ரஜினி அவர்கள் மூலமாக தெரிஞ்சுக்கிட்டோம். அது மூலமாக அது ஒரு பலன் கிடைச்சி நமக்கு. பரவலாக வந்து அந்த படம் வந்து கமர்ஷியலாக வந்து போகலைன்றதுலாம் உண்மை, அதுதான் உண்மை. அப்படி இருக்கும்போது நூறாவது படம் ரஜினி அவர்களுக்கே அப்படின்னு ஒன்று இருக்கும்போது பல நடிகர்களுக்கும் அப்படி தான் வந்து சரியாக போகாது.
ம், ம்.
எந்த படமும் சிவாஜியாக இருக்கட்டும், கமலா இருக்கட்டும், எல்லாருக்குமே நூறாவது நாள் படம்னா அது ஓடாதுன்ற சென்டிமெண்ட்.
ம், ம்.
அந்த சென்டிமெண்ட்டை விஜயகாந்த் உடைச்சார்.
ஓகே.
நூறாவது நாள் படம் வந்து அவருக்கு தயாரிப்பாளர் கூட யாரும் முன் வராத சூழ்நிலை, ஒரு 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 நடுக்கம், ஒரு அச்சம் காரணமாக வந்து நூறாவது படம் வேண்டான்ற மாதிரி இது பண்ணும்போது அப்போ என்ன சொந்த தயாரிப்பு தான் அது.
ம், ம்.
ஆசை இப்ராஹிம் வந்து நண்பர், அவர் பேனர் இருந்தாலும் கேட்டால் படம் தயாரிப்பு வந்து கேட்டால் விஜயகாந்த் ஓன் பிக்சர் தான் அது.
ஓகே.
அதில் வந்து ஆர்கே செல்வமணி வந்து ஏற்கனவே புலன் விசாரணை படம் வந்து ஹிட்டு கொடுத்ததுனால ரெண்டாவது படம் இதை கொடுக்கலாம் போது ஒரு நிஜ சம்பவம் உங்களுக்கு தெரியும், வந்து வீரப்பன்றவர் தெரியும். வீரப்பனுடைய கதையை வந்து தான் வச்சு இந்த படத்தை வந்து எடுத்தாங்க.
ம், ம்.
வீரப்பனுக்கே இந்த படத்துக்கு பிறகு தான் வந்து ஒரு என்ன சொல்கிறது அவர் வந்து வீரப்பன் மீதான பார்வை வந்து மாறுச்சுன்னு சொல்ல முடியும்.
மாறுச்சு.
வீரபத்திரன் கேரக்டர் வந்து மன்சூர் அலிகான் வந்து அறிமுக படம்.
ம், ம்.
பொன்னம்பலமும் அந்த படத்தில் அறிமுகம் தான் நினைக்கிறேன்.
ஆமா.
வந்து பெரிய அளவில் வந்து அவருடைய காட்சி இல்லைனால் கூட ஒரு ஸ்டண்ட் காட்சிக்கு வருவார் ஆரம்பத்தில். இதில் வந்து பார்த்திங்கன்னா வந்து மன்சூர் அலிகானுக்கு வந்து அவர் லைஃப் கொடுத்த படம்னு சொன்னால் அது captain prabhakaran தான்.
ஓகே.
பெரிய அளவில் அந்த படம் அந்த காலகட்டத்தில் வந்து மிகப்பெரிய வந்து ஒரு அரசியல், ஒரு பக்கம் அரசியல் சூறாவளி, இன்னொரு பக்கம் ர ரசிகர்கள்ட்ட கொண்டாட்டம்.
ம், ம்.
பெரிய வந்து தமிழ் சினிமா உழுக்கின படங்களில் நீங்கள் லிஸ்ட் அவுட் பண்ணீங்கன்னா ஊமை விழிகள் விஜயகாந்தோட படங்கள் சொல்கிறேன்.
ம், ம்.
ஊமை விழிகளுக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா இந்த captain prabhakaran படம் தான் பெரிய அளவில் வந்து உங்களுக்கு வந்து ரெண்டு படமும்.
இந்த படம் தான். ஓகே. ஓகே.
ஊமை விழிகள் எப்படி வந்து அரசியல் சார்ந்த ஒரு சலசலப்பு ஏற்பட்டுச்சு அந்த படம்.
ம், ம், ம்.
இந்த படமும் அப்படிதான். கேப்டன் பிரபாகரனும் வந்து கேட்டினா ஒரு அரசியல் சலசலப்பை ஏற்படுத்திய ஒரு படம், ஒரு பரபரப்பை ஏற்படுத்திய படம் தான்.
ஓகே.
படம் வந்து பெரிய மெகா ஹிட். அதுதான் நூறாவது படம் வந்து தோல்வின்ற அந்த ஒரு சென்டிமெண்ட் இருக்கும்போது இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா ஹிட் அடிச்சுது.
ம். ம். அந்த ஒரு பயம் இருந்துச்சா சார் அந்த படம் எடுக்கும்போது?
தியேட்டர்களில் வந்து தியேட்டரில் டிக்கெட்டு கொடுத்தும் டிக்கெட்டை வந்து வாங்கிட்டு வந்தவங்க வந்து உட்கார இடம் கிடையாது. ஃபுல் சீட்டு வந்து ஃபுல்லாகிடுச்சு.
ஓகே. ஆ.
அதுக்கப்புறம் சேர்கள் போட்டாங்க தியேட்டர் எல்லா தியேட்டர்லேயுமே.
ஓகே.
ஸோ நான் பார்த்த தியேட்டர் தியேட்டர் மட்டுமே கிடையாது, நான் வந்து இங்கே பாடி சிவசக்தியில் தான் பார்த்தேன்.
ஓகே. ஆ.
ஆனால் வந்து பெரும்பாலான தியேட்டர்களை வந்து கேட்டினா சேர்களை போட்டாங்க.
ம், ம், ம்.
மக்கள் நின்று பார்க்குறாங்கன்றதுக்காக வந்து சேர் போட்டாங்க. அந்த அளவுக்கு வந்து கூட்டம் நிரம்பி வழிந்தது அந்த படத்தில்.
Okay, okay, okay.
படமும் வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ பரபரப்பாக இருக்கும். படம் முழுக்க காட்சிகள்.
ம், ம். ம்.
விஜயகாந்தே அரை மணி நேரம் கழிச்சு தான் அதில் என்ட்ரி ஆவார். கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி எட்டு நிமிஷம் கழிச்சு தான் உள்ளே நுழைவார் அந்த படத்துக்கு, அந்த அறிமுக காட்சி.
ஆமா. ம், ம். ம்.
அதுக்கு முன்னாடி வந்து உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், இவர் சரத்குமார் வருவார். அவருடைய காட்சிகள்லாம் போகும். அதெல்லாம் முடிஞ்ச பிறகு வந்துன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆரம்பமே ஸ்டண்ட் அவர் அறிமுக காட்சி ரொம்ப நல்லாயிருக்கும் வந்து.
ஆமா.
அதில் வந்து இருபத்தி எட்டு நிமிஷம் கழிச்சு தான் படத்துக்குள்ளே வருவார்.
ம், ம், ம்.
கிளைமேக்ஸ் காட்சி ரொம்ப நல்லாயிருக்கும். கடைசி வந்து இவர் மன்சூர் அலிகானை அரெஸ்ட் பண்ணி கொண்டு வரும்போது ஸோ இளையராஜாவோட மியூசிக்கு இது எல்லாம் வந்து படம் வந்து அட்டகாசமான ஒரு படமாக தான் வந்து வந்தது.
Okay, okay.
அவருடைய கெரியரில் வந்து சொல்லக்கூடிய படங்களில் வந்து இந்த படம் வந்து captain prabhakaran வந்து பெரிய வெற்றி.
ம். அவ அப்ப ரிலீஸ் ஆகும்போது வந்து பாத்தீங்கன்னா, அந்த ஒரு எதிர்பார்ப்பு இப்பவும் இருக்குது. எப்படி இருக்க போதோ, இல்லைன்னா வந்து இப்ப இருக்க யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து அதை பாக்குறது. நிறைய படங்கள் வந்து அ பழைய படங்கள் நிறைய இப்போ ரீ ரிலீஸ் ஆகுதுன்னா, சிலது நம்மளுக்கே பார்க்கும்போது அப்போ நம்ம இதை கொண்டாடணும். ஆனா இப்போ வந்து இது கொஞ்சம் கொஞ்சம் வந்து இது ஓவரா இருக்குதோ, டைலாக்ஸா இருக்கட்டும், இல்லைன்னா பஞ்சு பேசுறாரு. ஆனா விஜயகாந்த் மூவிஸ்ல எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அவரோட டைலாக்ஸ் எப்ப பார்த்தாலும் வந்து அது அந்த ஒரு மாசா இருக்கிறதா இருக்கட்டும், இல்லைன்னா கதைக்களமா இருக்கட்டும், எல்லாமே. அவர் அந்த படத்தை எப்படி சூஸ் பண்ணுவாரு சார்? அவர் படத்தை சூஸ்
இல்லை, எனக்கு என்னென்னா புலன் விசாரணை படத்தில் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதுவும் கூட பார்த்திங்கன்னா ஆட்டோ சங்கருடைய அந்த என்ன சொல்லுவாங்க இல்லையா, அந்த அவர் பண்ண அந்த பேட்டர்னில் மர்டர், அது வந்து சோத்துக்குள்ளே உங்களுக்கு ஆட்டோ சங்கர் வந்து பார்த்திங்கன்னா
ம். பேட்டர்ன். ம், ம், ம்.
ஒருத்தரை கொன்று வந்து சிமெண்ட்டு போட்டு பூசி வந்து சோறாக கட்டிடுறது, இல்லை மண்ணில் போட்டு வந்து பார்த்திங்கன்னா வந்து பூசி சிமெண்ட் தரையை இழுத்துறது, சிமெண்ட் வேலைப்பாடுகள் நிறைந்த கொலை தான் வந்து ஆட்டோ சங்கர் பண்ண கொலை.
ம், ம். ஓகே. கொலைகள் இருந்துச்சு. ஆ.
இந்த படத்தில் வந்து அந்த மாதிரியான ஒரு சில பேட்டர்ன் இருக்கும்.
ம், ம்.
இந்த படத்துலையும் அப்படி தான் இருக்கும். அதுதான் பெரிய அளவில் ஒரு பரபரப்பாக ஆச்சு. அதில் ரெண்டு விஷயம் என்ன கேட்டால், ஒன்று வந்து வில்லன்களில் வந்து அறிமுகமானது வந்து கேட்டால் இவர் வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருப்பார், சரத்குமார்.
ம், ம், ம்.
அவர் ஒரு டாக்டராக நடிப்பார். அப்போது அதுதான் அங்கே வந்து இந்த படத்துக்கு வந்து பெரிய வந்து ஹிட் அடிச்சுது.
ஓகே.
அதை தொடர்ந்து இந்த படம் வந்து கேட்டிங்கன்னா வந்து ஆர்கே செல்வமணியோட அந்த டைரக்ஷன் ரொம்ப நல்லாயிருக்கும். இவருடைய அறிமுக காட்சி கூட வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அமக்கலமாக இருக்கும்.
ம், ம்.
ஒரு திருவிழாவில் சண்டை நடக்கும்போது ஒரு செயினை வந்து மேலே போயிட்டு அந்த செயின் அப்படியே அவர் கழுத்தில் வந்து மாலையாக விழுற மாதிரி ஒரு காட்சி இருக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து அது ரொம்ப இம்ப்ரெஸ் ஆனதுனால அவருக்கு என்ன கேட்டிங்கன்னா கான்ஃபிடென்ட் வந்துடுச்சு ஆர்கே செல்வமணி.
ஓகே.
அப்போ இவர் அடுத்தது வந்து கேட்டால் இந்த படம் கொடுத்தாரு. இது அரசியல் வந்து கலந்த படம்ன்றதுனால பெரிய அளவில் வந்து மக்கள்கிட்ட வந்து ஒரு என்ன சொன்ன நடைமுறை அரசியல் வந்து நிறைய பேசியிருப்பாங்க.
ம், ம். ம்.
வசனங்கள் வந்து லியாகத் அலிகான் ரொம்ப ஷார்ப்பாக வச்சுருப்பார்.
ம், ம், ம்.
கேப்டன் பிரபாகரனில் சில வசனங்கள் வந்து நடைமுறை அரசியலோடு வந்து அது ஒன்றி போகும். அதாவது கேட்டால் சத்தியமங்கலுக்கு போகிறான்னு கேட்டால் இவன் ஏன் அங்கே போகிறான் லொல்லு பிடிச்சவன் அப்படின்ற ஒரு டைலாக்கும் சரி, தன் மகள் வந்து கேப்டன் அதாவது இவரை விஜயகாந்தை கல்யாணம் பண்ணிக்கிட்டதுனால ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் போயிட்டு வந்து கல்யாணம் அவரே வந்து தாலி எடுத்து கொடுத்து அதை கையெழுத்து போடுறது, ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் கையெழுத்து போடுறதுன்னு சொன்னோன்னா அப்போ மகள்கிட்ட சொல்லுவார், அப்பா ரொம்ப நன்றிப்பா நீங்கள் வந்து எங்கள் கல்யாணத்தை முடிச்சு வச்சுக்கும் போது அப்போ சொல்லுவார் விஜயகாந்த் ரெண்டு பேரையும் பார்த்துட்டு நான் சொல்லுவார், நான் உனக்கு அப்பம்மா, நான் இந்த கடமை செஞ்சு தான் ஆகணும், ஆனால் உன் புருஷனுக்கு ஏமன் அப்படின்னு சொல்லிட்டு போவார்.
ஓகே. ம், ம்.
அது வந்து அதான் இந்த மாதிரியான யாரும் எதிர்பார்க்க மாட்டாங்க.
அது யாருமே எதிர்பார்க்க மாட்டாங்க. அது அப்படி ஒரு டயலாக்.
நான் வந்து வந்து நான் உனக்கு அப்பன், ஆனால் உன் புருஷனுக்கு நான் தான் யமன் சொல்லிட்டு போவார்.
புருஷனுக்கு ஏமனா?
ரொம்ப நல்லா இருக்கும் அந்த காட்சிகள் வந்து.
ம், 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 ம்.
நடித்த நடிகர்கள் வந்து பெரிய நடிகர்கள்னு சொல்லலாம் கூட அங்கே முழுக்க முழுக்க விஜயகாந்த் தான் அங்கே.
கண்டிப்பா.
சரத்குமாரும் வந்து அறிமுக கா காலகட்டம் தான் அது.
ம்.
அப்படி இருக்கும்போது படம் முழுவதுமே வந்து விஜயகாந்த் அதகலம் பண்ணியிருப்பார். அரை மணி நேரம் கழித்து வந்தாலும் ஒவ்வொரு காட்சியும் வந்து ரொம்ப வந்து நல்லாயிருக்கும்.
ஓகே. ம், ம்.
அந்த படத்தில் வந்து என்ன சொல்கிறேன்னா கடைசி கிளைமேக்ஸில் வந்து கோர்ட்டில் பேசக்கூடிய அந்த காட்சி வந்து தமிழ்நாடு அரசியலே ஒரு பரபரப்பாச்சு.
ம், ம், ம்.
அவர் வந்து வீரப்பனுக்கு ஆதரவாக பேசுவார் கடைசியாக.
பேசுறது.
அவர் பிடிச்சாலும் கூட வீரப்பனுக்கு ஆதரவாக வந்து பேசக்கூடிய அந்த வசனங்கள் வந்து பெரிய அளவில் அரசியலில் சலசப்பாச்சு.
ஓகே, ஓகே.
அப்படிங்கும்போது இந்த உங்களுக்கு தெரியும் வழக்கமாக இந்த நடிகர்கள் டூயட் பாடுறது இப்படிலாம் கிடையாது.
ஆமா.
அதான் ரூபினி தான் கதாநாயகன் நடிச்சிருப்பாங்க.
ம், ம். ம், ம்.
பெரிய அளவில் வந்து உங்களுக்கு வந்து என்ன சொல்கிறது டூயட் பாடுற மாதிரி காதல் காட்சி அதெல்லாம் கிடையாது.
காதல் காட்சிகளா எதுவும் இல்லாம இருக்கிறது.
அது வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆரம்ப காட்சி கூட ரம்யா கிருஷ்ணனும் வந்து சரத்குமாரும் நடித்த காட்சிகள் கூட உங்களுக்கு வந்து ரொம்ப விரசமாலாம் கா காட்சி இருக்காது.
ம், ம், ம்.
பாடல்கள் ரொம்ப நல்லாயிருக்கும், மியூசிக் பேக்ரவுண்ட் மியூசிக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும்.
கண்டிப்பா. ஆமா.
சில படங்களுக்கு வந்து சில நாட்கள் கழித்து, இருபது வருஷம் கழிச்சு இல்லை முப்பது வருஷம் கழிச்சு படம் பார்த்தா ரொம்ப ஃபன்னியாக இருக்கும் சிலதெல்லாம் சொல்லிட்டு.
ம்.
ஆனால் இந்த படத்தை நீங்கள் எந்த காலகட்டத்தில் பார்த்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதுக்கான வாய்ப்பே இருக்குது. அதுதான் ப்ளஸ்ஸே.
ஓகே.
இப்போ captain Prabhakaran release ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அது பிளாக் பஸ்டர் தான் அது கூட.
okay, okay. கண்டிப்பா.
ஏன்னா அந்த அளவுக்கு வந்து இன்றைக்கி உங்களுக்கு படமே வேறு இல்லை, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன்.
ம், ம். ஆமா.
வந்து இப்போ போட்டின்னு சொல்ல போனால் ரஜினிகாந்தோட படம் தான் இருக்குது, கூலி தான் இருக்குது.
ஆமா.
ஆனால் ரெண்டு பெரிய ஜாம்பவான்கள் இருக்கும்போது, ரஜினி கமல் ரெண்டு ஜாம்பவான்கள் பெரிய ஜாம்பவான்கள் இருக்கும்போது விஜயகாந்த் உள்ள நுழைஞ்சார்.
ம், ம். கண்டிப்பா.
நுழைஞ்சி அவருக்கான இடத்த அவர் பிடிச்சார்.
ம், ம், ம்.
யார் இடத்தையும் தட்டி பறிக்கல. அவர் இந்த ரெண்டு பேர் ஜாம்பவான்கள் இருக்கும்போது உள்ள நுழைஞ்சு தன்னை வந்து ஸ்டாண்ட் பண்ணிட்டார். எப்படி அரசியலில் வந்து ஜெயலலிதாவும் கலைஞர் ரெண்டு பேரும் இருக்கும்போது எப்படி வந்து அரசியலில் நுழைஞ்சி தனக்கான இடத்த பிடிச்சாரோ அதே மாதிரி தான் வந்து சினிமாலையும் அப்படி தான்.
சினிமாலயும் அவரும்.
ஆனால் இந்த படம் வந்து இன்றைக்கி வந்து கூலிக்கு போட்டியே கிடையாது என்ன.
ஓகே. ம், ம்.
ஆனால் இந்த படம் வந்து வரும்போது கேட்டினா கணிசமான தேட்டர் வந்து ஃபில் ஆகும்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
இப்போ வந்து ரஜினி படம் எனக்கு வேணாம் வேணாம் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க யாருமே இருக்க மாட்டாங்க.
ஆமா.
படம் ரஜினி படம் பார்த்துட்டாங்க, பார்த்துட்டு இப்போ தேட்டருக்கு படத்தை பார்க்க படம் பார்க்க போகணும்.
ம்.
ரிப்பீட்டட் ஆடியன்ஸும் முடிச்சாச்சு கிட்டத்தட்டன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆமா.
இப்போ அடுத்து வந்து கேட்டால் இருபத்தி ரெண்டு சரி அப்படின்னா சார் விஜயகாந்த் படம் வருதுன்னும் போது அவருடைய பழைய ரசிகர்களும் சரி, இப்போ இருக்கிற வந்து ஜென்ரேஷனும் கேட்டால் விஜயகாந்த் அந்த படத்தை எப்படி நடிச்சுட்டு பார்க்கலாம் போது படம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகும் கண்டிப்பாக.
இப்ப யங்ஸ்டர்ஸ்
நான் சொல்கிறேன், இப்போ ரீ ரிலீஸ் உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே உங்களுக்கு சச்சின்லாம் வந்தது, இப்போ ஒன்றுமே போகல.
ஆமா.
பல ரீ ரிலீஸ் படம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பெரிய அளவில் வந்து கிடையாது. ஒரு கணிசமான ஓரளவுக்கு தேட்டரில் வந்து படமே இல்லாத போது ஏதோ ஒரு வருவாய் இட்டுது, அவ்வளோதான்.
ம், ம், ம்.
ஆனால் இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன பாருங்கள், இருபத்தி ரெண்டுக்கு ஒரு ஒரு தேட்டரும் அது அதகலப்படும். அந்த அளவுக்கு வந்து கலெக்ஷனும் இருக்கும் கண்டிப்பாக.
ஓகே. ஓகே.
ஏன்னா விஜயகாந்தோட படத்தை ரீரிலீஸ்னால் ரொம்ப தகுதியான படம் தான் இந்த படம்.
குட்.
இப்போ வந்து ஒவ்வொரு படத்தை வந்து நீங்கள் சொல்லணும்னா ஒவ்வொரு நடிகர் சொன்னால் இந்த படத்தை ரீலீஸ் பண்ணால் ஓடுமா அப்படின்னு சொன்னால் ஒரு சில எல்லா நடிகரும் இப்போ வந்து ரஜினி அவர்களுக்காக இருக்கட்டும், கமலாக இருக்கட்டும், இப்போ கமலோட நாயகன் படம் ரிலீஸ் ஆனால் ஓடுது, ரஜினியோட ரீலீஸ் தளபதி படம் ஓடுது.
ம். ம், ம், ம். ஆமா. ம், ம்.
ஸோ இந்த வரிசையில் வந்து நீங்கள் வந்து ஒவ்வொரு நடிகரை நீங்கள் சொல்லும் போது இவ கண்டிப்பாக இவர் படம் வந்து ரீலீஸ் பண்ணால் கண்டிப்பாக ஓடும்.
விஜயகாந்துக்கு எந்த
இப்போ நீங்கள் அஜித் படம் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுங்க, ரீ ரிலீஸ்னு கேட்டால் பில்லா ரீ ரிலீஸ் பண்ணால் கூட ஓடும்.
ஓகே, ஓகே. வில்லன்.
இப்போ வந்த படம் தான் இத்தனைக்கும், சரிங்களா, ஒரு பத்து வருஷம் கூட இருக்காதுன்னு வச்சுங்க, அது ஓடும்.
ஆமா.
அது சிட்டிசன் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி எடுத்த படம் தான் சிட்டிசன்.
ஆமா. ம், ம்.
ஏறக்குறைய ஒரு முப்பது வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ அந்த படம் நீங்கள் வந்து சிட்டிசன் ரிலீஸ் பண்ணால் வந்து பிச்சுட்டு ஓடும் படம்.
ஆமா.
ஏன்னா அந்த காட்சி அமைப்பு தான்.
காட்சி அமைப்பு, கதை, அவரோட நடிப்பு எல்லாமே.
ஸோ மேக்கிங் வந்து பார்த்தீங்கன்னா வந்து டைரக்ஷன் பண்ண டைரக்டர் பண்ண டைரக்ஷன் பண்ண விதம் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பில்லாவாக இருக்கட்டும், அதுக்கு முன்னாடி எடுத்த சிட்டிசனாக இருக்கட்டும் வந்து பிச்சுட்டு ஓடும்.
ம், ம். சிட்டிசன்.
இதுதான் உண்மை.
ஆமா. ம், ம், ம். அந்த அவங்களுக்கான அவங்க ஆ.
ஒவ்வொரு நடிகர்களுக்கு ஒரு ஒரு படம் வந்து நல்லா போகும் கண்டிப்பாக.
அந்த மாதிரி விஜயகாந்த் அவர்களுக்கு இது கண்டிப்பா போகும்.
இப்போ கூட வந்து காதலுக்கு மரியாதை படம் வந்து விஜய் ரிலீஸ் ஆகுதுன்னு வச்சுக்கலேன், அதை வந்து காலேஜ் ஸ்டூடெண்ட் போய் பார்ப்பாங்க.
ஆ. கண்டிப்பா.
அப்படி இருக்கும் அந்த படம்.
ஓகே.
ஓ பூவே உனக்காக ரிலீஸ் பண்ணாங்க, சச்சின் ஓடலை, ஆனால் பூவே உனக்காக ஓடும்.
ம், ம். ம். ஆமா.
ஸோ அந்த ஒரு குறிப்பிட்ட அந்த ஆடியன்ஸ் இருக்காங்க இல்லையா, அந்த காலேஜ் ஸ்டூடெண்ட்டு, அவங்க வந்து இது வரைக்கும் உங்களுக்கு தெரியும் கா காதல் சார்ந்த படங்கள் இல்லை.
ஓகே, ஓகே. ஆமா. ம்.
அப்போ அவங்க போய் பார்க்கணுன்னா இந்த படங்களை வந்து லைக் பண்ணி வரலாம். இப்போ சிட்டிசன்லாம் வேறு லெவல் படம் அது.
ஓகே. ம், ம்.
பெரிய அரசு எப்படி வந்து இன்றைக்கி captain prabhakaran எப்படியோ அப்படி தான் வந்து அரசியல் பரபரப்பை ஏற்படுத்திய படம் வந்து சிட்டிசன் அஜித்.
அந்த மாரி சிட்டிசன். கண்டிப்பா. ஆமா.
இது படம் வேறு லெவல் பிச்சுட்டு ஓடும்.
ம்.
சொ சொல்கிறேன் நான், இந்த மாதிரி சில நடிகர்களுக்கான அந்த படங்கள் வந்து ரிலீஸ் ஆச்சுன்னா படம் ஓடும்.
ம், ம். ஓ!
Captain prabhakaran no doubt கண்டிப்பாக சூப்பர் ஹிட் ஆகும்.
ஓ! Okay, okay sir. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா, அவர் அவரு கூட இருந்த நண்பர்களா இருக்கட்டும், இந்த மாதிரி நூறாவது படத்துக்காக யோசிக்கும்போது அவரு ஓகே நம்மளே கொண்டு போலாம் அப்படின்ற நெறைய விஷயங்கள் வந்து அவரு சினிமால எல்லாரும் ஒரு விதத்துல யோசிக்கும்போது, இவரு வந்து நம்ம கூட இருக்கிறவங்களுக்காக அப்படின்ற நெறைய விஷயங்கள் யோசிச்சிருக்காரு. அந்த விதத்துல பார்க்கும்போது உங்களுக்கு வந்து ராதாரவி அவர்கள் அவர்கள் கூட வந்து குளோஸா இருந்ததா இருக்கட்டும், இல்ல அவரு விஜயகாந்த் பத்தி என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காரு? அத பத்தி ஷேர் பண்ணிக்க முடியுமா?
அவரே சொல்லுவார், அண்ணன் ராதாரவி சில நேரங்களில் பேசியிருக்கேன். அவர் வந்து என்ன கேட்டால் வந்து விஜயகாந்த் பற்றி நம்ம ஏதாவது கேட்குறோம், கேப்டன் பற்றி கேட்டோம்னா விஜிமான்ற வார்த்தையில் தான் அவர் பேசுவார்.
ஓகே.
உச்சரிக்க அவர் கூப்பிட்றது, அவர் சொல்லக்கூடிய அந்த சொல்லாடலை வந்து அவர் விஜயகாந்த் அவர்கள் கேப்டன்னு சொல்ல மாட்டார், விஜயகாந்த்னு சொல்லுவார், விஜிமான் தான் சொல்லுவார்.
ம். ம், ம். ம். ஓகே.
இந்த மா சேர்த்து விஜிமான் தான் சொல்லுவார். ரொம்ப சொ அது சொல்லும் போதே ஒரு நட்பு வந்து அந்த பச்சையம் சொல்லுவாங்கல்ல, அது அப்படியே வந்து அப்படியே ஜெல்லாகிற மாதிரி இருக்கும்.
ஆமா. ம், ம்.
ஆ விஜிமா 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 அப்படின்னு தான் சொல்லுவார். அவரே சொல்லியிருக்காரு. அவரு கேட்டினா வந்து அவங்களுக்குன்னு ஒரு ஒரு கூட்டம் இருக்குது.
ஓகே.
விஜயகாந்த் அவருக்கு நெருங்கிய ஒரு நட்பில் வந்து முதல்ல இருக்குன்னா சினிமா நட்பில் முதல்ல இருக்கிறதுக்குன்னு சொல்லுவாங்க.
ம்.
இவர் வந்து ஆசை இப்ராஹிம் ராவ் தான் வந்து நெருங்கிய நண்பர்.
ம், ம், ம்.
ஆனால் வந்து ராதாரவி வந்து பார்த்திங்கன்னா சினிமாவில் நடிகரில் வந்து யார் முதல் நண்பர்னு சொன்னால் ராதாரவி.
ஓகே.
அதுக்கப்புறம் அவங்களுக்குள்ள ஒரு வட்டம் இருக்குது.
ம், ம்.
எஸ் எஸ் சந்திரன், பாண்டியன், அதுக்கப்புறம் தியாகு, வாகை சந்திரசேகர், இப்படி இவங்களுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா வந்து அந்த வருத்தப்படாத வாலிபர் சங்கம் தான் அந்த காலத்து அந்த காலத்து வருத்தப்படாத வாலிபர் சங்கத்தில்.
ஓகே. ம், ம். அவங்களோடது. ஓகே. அவங்க கேங் அது இல்லாம.
ஆமாம், ஸோ தலைவர் விஜயகாந்த், செயலாளர் வந்து ராதாரவி, இப்படி வந்து துணைத் தலைவர் இந்த மாதிரி இருக்காங்க இல்லையா.
ஓகே. ம், ம்.
ஸோ இவங்கெல்லாம் வந்து ஒரு வருத்தப்படாத ஒரு வாலிபர் சங்கம்.
ஆமா.
மாலை நேரத்தில் நேரத்தில் வந்து ஒரு ஜாலியாக இருக்கிறது, சரக்கு அடிச்சு ஜாலி, அந்த மாதிரிலாம் நிறைய இருந்திருக்கிறாராம் அவர் வந்து சொல்லியிருக்கிறாரு.
ம், ம். ஓகே, ஓகே. ம்.
பட் இவங்கெல்லாம் வந்து விஜயகாந்த் அவர்கள் அரசியலில் பயணிக்கும் போது கூட சேர்ந்து பயணிச்சாங்கன்னு சொல்கிறார். ஆனால் சினிமாவில் வந்து அவர் இருந்த காலகட்டத்தில் இவங்களுக்குள்ள ஒரு வந்து வெவ்வேறு படங்களில் ஷூட்டிங்கில் இருந்தால் கூட பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல வந்து அசம்பிள் ஆகிடுவாங்க.
ம், ம், ம்.
அப்படி தொழில் நிமித்தமாக ஒவ்வொரு இடத்துல ஷூட்டிங்கில் கூட இருப்பாங்க.
ஓகே.
ஆனால் வந்து ஒரே இடம் வந்து இப்போ இவர் வந்து ஒரு ஸ்டுடியோவில் இருக்கிறாரு வச்சுங்க, ஏவிஎம்ல இருக்கிறாரு, இல்லை இவர் வேறு ஒரு ஸ்டுடியோவில் இருக்காங்கன்னா ஈவினிங் மாலை நேரத்தில் ஏதாவது ஹோட்டலில் வந்து ஒன்றா வந்து அசம்பிள் ஆகிடுவாங்கன்னு சொல்லியிருக்கிறாரு.
ம். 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 அவங்க ஸ் ஓகே, ஓகே.
ரொம்ப வந்து ஒரு வார்த்தை என்னன்னு கேட்டிங்கன்னா, விஜயகாந்தை பற்றி அதிகமாக பேசினா அழக்கூடிய மனிதர்கள் வந்து இன்றைக்கி ரெண்டு பேர் இருக்கிறாங்க. அதில் வந்து இவரை சொல்ல முடியும், யார் ராதாரவி சொல்ல முடியும்.
ராதாரவி.
இன்னொருத்தர் வந்து தியாகு.
ஓகே.
அவரை பற்றி பேசினாலே வந்து கண்கலங்கக்கூடியவங்க.
ம்,
அதுவும் ரொம்ப சீரியஸான ஒரு மனிதர் வந்து யார், ராதாரவி.
ராதாரவி.
ஆனால் அவர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவரை பற்றி ரொம்ப டெப்த்தாக இன்டெப்த்தாக போனோம்னா அழுதுடுவார். அந்த மாதிரியான ஒரு இது.
ஓகே. ம், ம், ம்.
அதே மாதிரி தான் தியாகம் சொல்கிறேன். நான் தியாகக்கிட்ட பேசுனதில்லை. பட் இவர்கிட்ட அண்ணன்கிட்ட இருந்தது நான் வந்து ரெண்டு மூணு தடவை நான் மீட் பண்ணி பேசியிருக்கிறேன்.
ஓகே.
அப்போ வந்து விஜயகாந்த்னு சொன்னாலே வந்து அந்த விஜயமான்னு சொன்னாலே அவரை பற்றி பல கேள்விகள் கேட்டாக்கா ஒரு கட்டத்துக்கு மேலே உடையக்கூடிய ஒரு மனிதர் தான். எவ்வளோதான் ஸ்ட்ராங்காக இருந்தாலும்.
அந்த பழைய ஞாபகங்கள் அது எல்லாமே வந்த போது.
ஆனால் வந்து இயல்பாகவே உங்களுக்கு தெரியும்னு கேட்டால் எம்ஆர் ராதான்னா அந்த திமிர், இந்த திமிருக்கு இன்னொரு பேர் தான் தன்னம்பிக்கைன்னு சொல்லுவார் அவர்.
ம். ம், ம். ஓகே.
நீங்களாம் திமிர்னு சொல்கிறீங்க, அது வந்து தன்னம்பிக்கை அப்படின்னு சொல்லுவார்.
ம். ம்.
அப்படிப்பட்ட மனிதருக்கே கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு தைரியமான ஒரு மனிதர் தான். ஆனால் விஜய் விஜயகாந்தை பற்றி கேட்கும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப உங்களுக்கு தெரியும், அது வந்து ரொம்ப சென்சிட்டிவான ஒரு சுச்சுவேஷன் ஆகிடும். அது அவரை பற்றி ரொம்ப ஆழமாக கேட்டோம்னா அது உடனே அவர் கண் கலங்க ஆரம்பிச்சார்.
ஓகே. ஓ! ஓகே. அந்த பழைய ஞாபகங்கள்.
அதனாலேயே தவிர்த்துக்கிறது. அவர்கிட்ட போனோம்னு கேட்டால் மற்ற விஷயங்கள்லாம் பேசினா எவ்வளோ நேரம் வேணாலும் பேசலாம்.
ஆ, ஆ. ம், ம்.
வந்து எல்லாமே டமால் டிமில் தான், எதுவுமே இந்த ரகசியமாக ஒளிஞ்சி கிழிஞ்சி பேசுறதெல்லாம் கிடையாது.
ஓகே. ம், ம்.
எல்லா விஷயமும் வந்து படார் படார்னு உடைப்பார், ஓப்பனாக உடைப்பார்.
ஓப்பனா பேசுறது எல்லாமே.
அவங்களால உடச்சி யாரும் பேச முடியாது. நீங்கள் என்ன நினைப்பீங்க, நாங்கள் என்ன நினைப்பாங்க, அதெல்லாம் கிடையாது.
ம், ம்.
மனசில் இருக்கிறது அப்படியே. ஆனால் தான் அவங்கெல்லாம் ஃப்ரீயாக இருக்கிறாங்க. அவங்களுக்கு அவங்களுடைய ஆரோக்கியத்துக்கு காரணம் கூட இதுதான். எனக்கும் அதான் பிடிக்கும்.
கண்டிப்பா. ஓகே.
நம்ம ஆரோக்கியமாக இருக்கணும் இல்லைன்றது வேறு விஷயம்.
<laughs>
ஆனால் வந்து எனக்கு என்னன்னு கேட்டால் வெளிப்படையாக ஓப்பனாக உடச்சி பேசணும். அந்த அந்த மாதிரி வந்து மனிதர் தான் வந்து ராதாரவி.
ம்.
ஆனால் விஜயகாந்த் தான் வந்து பெரிய லாஸாக நினைக்கக்கூடியவங்க. விஜயகாந்த் இல்லாதது வந்து பெரிய வந்து பெரிய இழப்பு அப்படின்னு நினைக்கிறதுல அவர் தான். குடும்பத்துக்கு எப்படி இழப்போ, நட்பு வட்டாரத்தில் இழப்பாக நினைக்கிறது.
ஓகே.
இன்றைக்கி வந்து வாகை சந்திரசேகர் அவர் நண்பர்களில் வாகை, அப்புறம் இவர் தியாக அண்ணன் ராதாரவி.
ம், ம். தேவ். ம்.
ஸோ இவங்க வந்து இன்றைக்கும் வந்து இவங்க இருக்கிறாங்க. இவங்க இன்றைக்கி அசம்பிள் ஆக முடியாதுன்னு வச்சுக்கலேன். ஒவ்வொரு ஏன்னா வயோதிகம் அது சம்மந்தமாக வந்து இருக்கும்போது அசம்பிள் ஆகும்.
ம், ம், ம்.
ஆனால் இவங்க எல்லாரும் விஜயகாந்த் தானே அசம்பிள் ஆயிடுவாங்க.
ஓகே.
இன்றைக்கி விஜயகாந்த் தானே அசம்பிள் ஆயிடுவாங்க.
ம், ம், ம்.
ஸோ அந்த மாதிரி தான் இருக்கு. பெரிய லாஸ்ன்னு நினைக்கக்கூடியது தான் ராதாரவி.
அவரு எ அவரு இழந்தப்போ அவரு என்ன மனநிலையில இருந்தாருன்றது எல்லாருக்குமே தெரியும். ரொம்பவே வந்து உடைஞ்சு போய் இருந்தது கண்டிப்பா அவர்தான். அது எப்படி அவரு மீண்டு வந்துட்டாரா அப்படின்றது.
இல்லை அதுதான் அது ஒரு தடவை நீங்கள் கேட்ட ஞாபகம் வருது. ஒரு தடவை சொன்னும்போது ராதாரவி அண்ணன் சொன்னார் என்னன்னா, அவரை போய் சந்திக்காமல் இருக்காரு கேட்டால் நான் போய் சந்திச்சேன்னா அவன் அழுதுருவான், நானும் அழுதுருவேன்.
ம். ஓகே.
போய் பார்க்கும்போதெல்லாம் பார்க்குறவங்கள பார்த்து உடனே அழக்கூடிய மனிதராக இருந்தார் விஜயகாந்த்.
ம், ம்.
கண் கலங்குற மனிதராக இருந்தார்.
ம், ம், ம்.
அப்படி மாதிரி கேட்டால் வந்து அதனாலேயே வந்து சந்திப்பு வந்து இல்லை, சந்திக்க வந்து நான் அவாய்ட் பண்ணோம். ஏன்னா நம்ம போய் போனாலே அவன் அழுதுருவான், அதை பார்த்து நமக்கு அழ வந்துடும். அப்படி தானே இது நட்புன்னும் போது சாதாரண விஷயம் இல்லை, ஒரு ஆத்மார்த்தமான நட்புமா இது.
ஆமா. கூடவே இருந்த ஒரு நண்பன் வந்து ஆ.
பணத்துக்கான நட்பு கிடையாது.
கண்டிப்பா.
இந்த நட்பு எதுக்காகவும் கிடையாது.
ம்.
எல்லா எல்லைகளும் கடந்தது தான் இவங்களுடைய நட்பு. யார் தியாகுவாக இருக்கட்டும், வந்து அண்ணன் ராதாரவியாக இருக்கட்டும், தியாகுவாக இருக்கட்டும், வாகை சந்திரன், இவங்களாம் அரசியல் எல்லைகளை கூட கடந்தது.
விஜயகாந்த் எல்லாருமே.
இவங்கெல்லாம் வெவ்வேறு அரசியல் கட்சியில் இருந்தாலும் நட்பு பாராட்டினாங்க.
ம், ம். ஆமா.
ஒரு தடவை தியாகு சொன்னார், ஒரு தடவை வந்து கலைஞர் கமெண்ட் அடிச்சாராம்.
ம், ம்.
அதாவது ஏதோ ஒரு விஜயகாந்த் அவருடைய நிகழ்வு, அதாவது கட்சி நிகழ்ச்சி ஏதோ ஒன்றுத்துக்கு இவர் போகலை.
ம். ம். ஓகே.
யார்? தியாகு போகல, திமுகவில் இருக்கிறாரு.
ம், ம்.
கலைஞர் வந்து என்னையா போயிட்டு வந்தியா அப்படின்னு சொல்லி ஏதோ கேட்டபோது அதை சொல்லி வருத்தப்பட்டார். கட்சியில் வந்து தீவிரமான விசுவாசியாக இருந்தாங்க திமுகவில். அது வாகை சந்திரசேகராக இருக்கட்டும், இவராக இருக்கட்டும், எல்லாருமே இவங்கெல்லாம் வந்து கட்சி விட்டு போகல.
ம். தியாகு. ஓகே.
ஆனால் விஜயகாந்துக்கு நட்புக்கு பயங்கரமான விசுவாசமாக இருந்தாங்க, அந்த கட்சி எல்லைகளை தாண்டி.
ம், ம், ம்.
அதில் வந்து பார்த்தீங்கன்னா யாருமே சொல்லுவாங்க, அது ராதாரவி அண்ணன் ராதாரவியாக இருக்கட்டும், வந்து மற்ற வாகை சந்திரசேகர் இருக்கட்டும், தியாகமாக இருக்கட்டும், ரொம்ப ஆத்மார்த்தமான நட்பில் இருந்தாங்க.
ஓகே.
அரசியல் எல்லைகளை கடந்து இந்த சினிமா தொழில் எல்லாத்தையும் கடந்து வந்து நட்பில் இருந்தாங்க. இது உண்மை, எல்லாருக்கும் தெரியும்.
ஓ!
சினிமா வட்டாரத்தில் எல்லாருக்குமே தெரியும்.
ஓகே. அவரு இருக்கிறதுக்கு முன்னாடி அ போய் பார்த்து கடைசியா எப்ப சார் போய் பார்த்தாரு ராதாரவி சார் எப்ப போய் பார்த்தாரு?
அது எனக்கு சரியாக தெரியல. ஆனால் வந்து போய் பார்த்ததெல்லாம் உண்மை, அதெல்லாம் செஞ்சு தான் இருந்தாங்க.
ஓகே.
அடிக்கடி போய் சந்திக்கிற வந்து ஏன்னா வந்து அவர் கண் கலங்குறாருன்றதுனால அடிக்கடி அந்த சந்திப்பை நிறுத்திட்டாங்கன்றது உண்மை.
ம், ம். இப் இப்படி ஒரு நட்பு வந்து சேர்றது வந்து மிகப்பெரிய ஒரு வரம்னே சொல்லலாம். ஏன்னா வந்து எல்லாத்தையும் தாண்டி அரசியல் வேற வேற அரசியல்ல இருந்தாலும் சரி, இல்லைன்னா வே வேலை நிமித்தமா வேற இடங்களுக்கு போயிருந்தாலும் சரி, ஆனா ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்னு வரும்போது ஒண்ணா சேர்றதா இருக்கட்டும், எதை எப்பவுமே விட்டு கொடுக்காம இருக்கிறதுல.
அவங்க படமே உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன்.
ம்.
வந்து ரெண்டு பேரும் வந்து ஒரு நடித்த படம் வைதேகி காத்திருந்தால இவர் வெள்ளிக்கிழமை ராமசாமி அதகலம் பண்ணியிருப்பார் ராதாரவி.
ஆமா.
அதாவது என்ன அவருடைய வந்து அனுதாபத்தை அள்ளக்கூடிய கேரக்டர் வந்து விஜயகாந்த் ஹீரோ அவர் தான்.
ம், ம், ம். விஜயகாந்த்.
பட் அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ரேவதி இவங்கெல்லாம் நடிச்சாலும் அந்த கதை ரொம்ப நல்லாயிருக்கும். ப பெரிய சூப்பர் ஹிட் அடித்த படம் அது அந்த காலத்தில்.
ம்.
அதில் வந்து இவர் வில்லன் கேரக்டர் தான், எல்லாரும் திட்டக்கூடிய ஒரு கேரக்டர். யாருக்கு? அண்ணன் ராதாரவி. எல்லாருமே வழக்கமாக இவர் இவர் பண்ணுற வில்லத்தனத்தை திட்டாமையாக இருப்பாங்க.
பண்ற வில்லத்தனத்துக்கு எல்லாருக்குமே கோவம் வரும்.
இவர் எல்லா பொம்பளைங்களோட வயிற்றுச்சலை கொட்டிக்கிறது தான் வந்து அண்ணன் ராதாரவிக்கு வேலை.
கண்டிப்பா.
அதுதான் வந்து வெற்றியும் கூட. ஒரு கேரக்டரில் வந்து வில்லன் கேரக்டரில் யா எவ்வளோக்கு எவ்வளோ பப்ளிக் திட்டுறாங்களோ அந்த கேரக்டரோட வெற்றி, சரிங்களா?
ம், ம். ஷூர். அவ்வளோக்கு அளவுக்கு ஆமா.
அப்படி இருக்கும்போது அந்த படத்தில் வெள்ளிக்கிழமை ராமசாமின்ற அந்த ஒரு கேரக்டர் தான் வந்து வருவார். அதில் ரொம்ப அமக்கலம் பண்ணியிருப்பார்.
ம், ம்.
வந்து கடைசி காட்சியாக இருக்கட்டும், அது வந்து படத்தில் வந்து அவர் அறிமுகமாகிற காட்சியே வந்து பார்த்தீங்கன்னா காதலை வந்து இப்போ சொல்கிறாங்களே இந்த ஆணவ கொலை இதெல்லாம் சொல்கிறாங்கல்ல, இதெல்லாம் அவங்க காலத்துலேயே அப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து குறிப்பாக அந்த படத்தில் வைதேகி காத்திருந்தால இவர் வந்து கத்தி எடுத்துகிட்டு வந்து இவர் வந்து பேசக்கூடிய வசனங்கள்லாம் வந்து பரபரப்பாக இருக்கும்.
ஆமா.
அதில் விஜயகாந்த் வந்து அனுதாபத்தை அள்ளக்கூடிய கேரக்டர் தான் இருந்தாங்க.
ம், ம்.
ஆனால் நிஜத்தில் வந்து எவ்வளோ நெருங்கிய நண்பர்கள்ன்றது அந்த காலத்தில் தெரியவே தெரியாது.
ஓகே.
நிஜத்தில் இவ்வளோ நெருங்கிய நட்பு இருக்குதா அப்படின்றது யாருக்குமே தெரியாது.
ம், ம்.
ஆனால் படத்தில் பார்த்தீங்கன்னா மற்ற படங்கள் நிறைய படங்கள் நடிச்சிருக்கிறாங்க, வில்லன் கேரக்டரில் அவர் நடிச்சிருக்கிறாருன்னா அந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பெண்களை வந்து மிகவும் கவர்ந்த படம் அது. பெண்கள் வந்து சாரி சாரியாக வந்து அது வந்து டூரிங் டாக்கிஸ் இருந்த காலகட்டம் அதெல்லாம்.
ம், ம். ஓகே.
அப்போ வந்து பார்த்திங்கன்னா அது வந்து கிராமங்களில் தியேட்டர்கள்லாம் நிரம்பி வழியும் கூட்டம்.
ம், ம், ம்.
அதுவும் மேட்ரி ஷோவும் வந்து நூன் ஷோவும் மேட்ரி ஷோவும் பெண்கள் வந்து அலமோதக்கூடிய படம் அது அந்த அளவுக்கு. அப்போது அந்த காலகட்டத்தில் வந்து அந்த பாடல்கள் எல்லாமே ஹிட்டு. அதில் வந்து இவர் கேரக்டர் எடுத்த அந்த கேரக்டர் வந்து பார்த்திங்கன்னா வந்து எல்லா வந்து என்ன சொல்ற ரசிகர்கள், அது ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் திட்டி தீர்ப்பாங்க.
ஓகே.
ஆனால் அதுக்கு பிறகு நான் படம் பார்த்த காலத்தில், ஆனால் இப்போ தெரியுதுன்னு கேட்டால் இவங்க ரெண்டு பேருக்குள்ளே எவ்வளோ வந்து ஆழமான ஒரு நட்பு இருந்திருக்கு, ஆத்மார்த்தமான ஒரு நட்பு இருந்திருக்குன்றத நம்ம புரிஞ்சுக்கும் போது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது.
நட்பு இருந்திருக்கு. ம், ம்.
எனக்கு கூட ஒரு வியப்பாக இருக்கும், இவங்க ரெண்டு பேரும் இவ்வளோ பேர் நட்புன்னு தான். அந்த படம் இப்போ பார்க்கும்போது எனக்கு உள்ளுக்குள்ளே சிரிப்பு தான் வரும்.
ஓகே.
ரெண்டு பேரும் அவர் வந்து வெள்ளிக்கிழமை ராமசாமின்னு சொல்லி சொல்கிறதும், அது வந்து விஜயகாந்தோட அந்த கேரக்டர் இதெல்லாம் நினைக்கும் போது ரொம்ப, இது மட்டும் கிடையாது பல படம்.
ம், ம்.
ஆனால் அதில் குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அந்த படம் வந்து ஆமாம், அந்த படம் வந்து வெள்ளிக்கிழமை ராமசாமி அவர் பேசக்கூடிய வசனங்கள்லாம் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த வில்லத்தனம் அப்போ சின்ன வயசில் பார்த்து பயப்படுவேன் நான்.
இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணது. ஓகே.
ராதாரவி நடிப்பெல்லாம் பார்த்து நான் சின்ன வயசில் ராதாரவி பார்த்து படத்தை பார்த்து நான் வந்து தூங்காமலாம் அந்த அமரன் படத்தில் அவர் வந்து இந்த பல்லெல்லாம் வச்சுட்டு ஒரு மாதிரி நடிப்பார்.
ஆமா, நெறைய பேரு பயந்துருக்காங்க அவர பார்த்தாவே. ஆ, ஆ. <chuckles>
அந்த படம் பார்த்துட்டு நான் தூங்கவே இல்லை, பயந்துனே இருந்தேன்.
ஓகே. ம்.
ஏன்னா வந்து அவ்வளோ வந்து வில்லன்னா அதான் அப்படி. ஸோ அதனால் எனக்கு இதெல்லாம் வந்து ஒரு வேந்த ந நடிப்பில் வந்து பார்த்தீங்கன்னா வில்லன் நடிப்பில் வந்து வேந்து பார்க்கக்கூடிய ஒரு வில்லன்னா அது. இப்போ வந்து குணச்சித்திர படத்தில் வந்துட்டாருமா. இப்போ வந்து குணச்சித்திர படங்கள் நடிக்கிறாரு.
ம், ம், ம். ஆமா.
பிசாசு படம்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க.
ம், ம்.
Extraordinary acting. அந்த ஆக்டிங்லாம் இன்னொருத்தர் பண்ணவே முடியாது.
இப்படி இந்த கேரக்டர் பண்ணவரா வில்லன் கேரக்டர் பண்ணாரு அப்படின்ற மாதிரி ஒரு இதுவா காட்டுறாரு.
கண்டிப்பாக நான் பிசாசு படம் பார்த்துட்டு தான் நான் நடிக்கணுன்ற ஆசையே வந்தது.
<chuckles>
உண்மையிலே ரெண்டு பெண் குழந்தைங்களுக்கு நான் வந்து அப்பா.
ஓகே.
அந்த படத்தை பார்த்த பிறகு தான் வந்து ஒரு அப்பா வந்து எப்படி வந்து ஒரு மகள் வந்து இறந்து போயிட்டு வந்து பிசாசா அவர் கூடவே அவர் கூடவே வாழ்ந்துட்டு இருக்கிறார் அந்த வீட்டில் போது அந்த படத்தில் வந்து எக்ஸ்ட்ராடினரி ஆக்டிங் வேறு யாரும் பண்ணவே முடியாது.
ம், ம். ம், ம்.
ஒரு கேரக்டர் இந்த படம் இவரை தவிர வேறு யாரும் படிக்க நடிக்க முடியாதுங்க அப்படின்னு சொன்னால் அந்த மாதிரி வந்து முழு நடிப்பை வெளிக்காட்டியிருப்பார். அந்த முட்டி போட்டுட்டு அந்த அழற காட்சியெல்லாம் அதெல்லாம் பார்க்கும்போது வந்து எல்லாருக்கும் கண்கள் குளமாயிரும் அது பார்க்குற காட்சி.
ஓகே. ஆமா.
அந்த படத்தை பார்த்தவங்க தான் நானும் கூட நடிக்கணுன்ற ஆசையே எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து அண்ணன் ராதாரவியோட அந்த பிசாசு படத்தை பார்த்த பிறகு தான் நம்ம கூட நடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி இருக்கும்.
ஓகே. ம், ம்.
என்னால் இப்போ கூட வந்து சில டிவியில் சில நேரங்கள் போட்டாங்கன்னா அந்த காட்சி வந்தால் நான் வந்து ஓட்டிடுவேன், நடிப்பை பார்க்க மாட்டேன்.
ஓகே. ஏன்?
அது வந்து பார்க்கும்போது நமக்கு மனசு ஒரு மாதிரியா இருக்கும்.
ஏன்?
அவர் வந்து அந்த பெண்ணுக்காக அவர் அழுது நடிக்கிற அப்பாவாக நடிக்கும்போது அதை ஓட்டிடுவேன்.
ஓகே. ஒரு அப்பாவா இருந்து தன்னோட மகனுக்காக எப்படி அழறாரு.
நான் நிறைய தடவை பார்த்துட்டேன்.
ம், ம்.
இப்போ அந்த பா காட்சி வந்து டக்குன்னு ஓட்டிடுமா அந்த காட்சியை, எனக்கு நான் என்னால் முடியல அப்படின்னு.
ஓகே. ஓகே. <laughs>
அதனால அண்ணன் ராதாரவி பொறுத்த வரைக்கும் அவர் வந்து நான் சொல்கிறேன் என் பார்வை கேட்டினா அவர் வந்து ஜீனியஸ்.
ம். கண்டிப்பா.
பல கேரக்டர், வில்லன் கேரக்டர் மட்டும் கிடையாது, எந்த கேரக்டர் கொடுத்தாலும் அவர் நடிக்கக்கூடிய மனிதர் தான்.
ம், ம்.
ஒரு ஜட்ஜி எப்படி இருப்பாருன்றதுக்கு நீங்கள் மனிதன் படம் பார்த்தா தெரிஞ்சுக்கலாம். அந்த அளவுக்கு வந்து அந்த கேரக்டரோட வந்து ஒன்றி போயிருப்பார்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
ஏன்னா பல நீதிமன்றம் நம்ம போயிருக்கோம், பல ஜட்ஜுகளை பார்த்துருக்கோம்.
கண்டிப்பா. ம், ம்.
அந்த மேனர்ஸை இவர் எங்கே போய் பார்த்தாருன்னு எல்லாம் அப்படியே வந்துடும்.
ம், ம்.
ஜட்ஜுனா இவர் தான் அப்படின்ற மாதிரி இருக்கும்.
ஓகே, ஓகே. அந்த கதாபாத்திரமாவே அப்படியே வாழ்ற ஒரு நபரா இருக்கட்டும்.
ஆமாம், கண்டிப்பாக.
Okay, okay sir. Sir Vijayakanth அவர்கள் பத்தியா இருக்கட்டும், ராதா ரவி இவங்க ரெண்டு பேருக்கு உண்டான ஒரு நட்பு குறித்து நெறைய விஷயங்கள் ஷேர் பண்ணியிருக்கீங்க. புதுசாவும் இருந்துச்சு. ரொம்ப நன்றி சார்.
நன்றிம்மா.